அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இந்த முகத்தை பார்ப்பது ஒரு பஞ்சாயத்தாக இருக்கவே இல்லை என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு. வந்து சாப்பாடு கேட்டு வர்றாரு. வெளியூர்ல இருந்து வந்தா என்ன செய்யணும்? இந்த காலத்துல வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா ஹோட்டல் இருக்கு, சாப்பிட்டுக்குருவாங்க, காசு கொடுத்தா கூட போதும். அந்த காலத்துல ஹோட்டல் கிடையாது, சாப்பாடு தான் கொடுத்தாக வேண்டும். அப்ப வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்தாருன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு அனுப்புறாங்க. ஆள் அனுப்பி ஏதாச்சும் இருக்குதா சாப்பிடுறதுக்கு, ஒரு ஆள் வந்திருக்கிறார் வெளியூர்ல இருந்து, வீட்டுல ஏதாவது சாப்பாடு இருக்குதா என்று கேட்கிறார்கள். வீட்டுல உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தண்ணி தவிர வேற ஒண்ணும் இல்ல, சாப்பாடு இல்லைன்னு சொல்லி விடுகிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா மக்கள்கிட்ட அறிவிப்பு செய்யறாங்க. என்ன அறிவிப்பு? இந்த வந்திருக்கிற இந்த மனிதரை தன்னோடு சேர்த்துக் கொள்ளக்கூடியவர் யார் அல்லது விருந்தளிக்கிறவர் யார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட அறிவிப்பு செய்யறாங்க. அப்ப அன்சார்களை, மதீனாவை சேர்ந்த ஒரு தோழர் எழுந்து, நான் அவரை சேர்த்துக் கொள்கிறேன், நான் அவருக்கு விருந்தளிக்கிறேன் என்று சொல்லி அவரை வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். அழைத்து சென்ற உடனே அவர் மனைவிட்டு சொல்றாரு, அக்ரிமி லைஃப் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவிட்டு சொல்றாரு, நீ வந்து ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளி, இவரு அவங்களை நாடி வந்திருக்கிறாரு, அவங்கள்ட்ட சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்ல, நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், ரசூலுல்லாஹ் அனுப்புன ஒரு விருந்தாளியா இருக்கிற காரணத்தினால நல்ல முறையில கவனி, அக்ரிமி லைஃப் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்ன உடனே அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, மா இந்தனா இல்லா கூத்து சிபியானி, சிறுவர்களுக்குரிய உணவு தானே இருக்கிறது, அதை தவிர வேற ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த சிறுவர் உணவு இருக்குல்ல, அதையே நீ வந்து தயார் பண்ணும், ரெடி பண்ணு, அவர் வைக்கிறதுக்கு நல்ல விளக்கை ஏற்றி வைத்துக்கொள். குழந்தைகள் வந்து ஏதாவது சாப்பாடுக்கு ஏதாவது ஒரு நாட்டம் மாதிரி தென்படுமையானால் அவங்கள ஏதாவது சொல்லி தூங்க வச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா என்ன செய்யறது, அந்த குழந்தைக்கு உரிய அந்த உணவை அந்த வெறுக்காக தயார் பண்ணி விளக்கையெல்லாம் ஏற்றி குழந்தையெல்லாம் தூங்க வச்சிருச்சு. தூங்க வைத்து விட்டு அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, அந்த விளக்கை சரி செய்யற மாதிரி போய் விளக்கை அணைச்சு விட்டுறாங்க. எதுக்கு அணைச்சு விட்டுறாங்கன்னு கேட்டா, சாப்பாடு கொஞ்சமா இருக்கிறது, இப்ப விருந்தாளியை மட்டும் சாப்பிட சொன்னோம்னா அவர் சங்கடப்படுவாரு, நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று அவர் கேட்பாரு. அப்ப நம்ம வீட்டுக்காரங்க போய் உட்கார்ந்து சாப்பிட்டாங்கன்னு வைங்க, 3 பேர், இவரும் சாப்பிடணும், இவர் மனைவியும் சாப்பிடணும், அந்த விருந்தாளியும் சாப்பிடணும், 3 பேரும் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா உணவு 3 பேருக்கு பத்தாது. குழந்தை சிறுவருக்கு உள்ளது ஒரு ஆளுக்கு தான் போதுமானதா இருக்கிறது. அப்ப என்னடா பண்ற ஐடியா பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, விளக்கு அணைச்சிட்டு 3 பேருமா உட்கார்றாங்க சாப்பிடுற மாதிரி. உட்கார்ந்துட்டு சாப்பாட்டை பத்தி பேசுற மாதிரியே இருட்டுல என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. அவரை நினைத்துக் கொள்கிறார் என்று சொன்னால் நம்ம சாப்பிடுற மாதிரியே அவங்களும் சாப்பிடுறாங்க. இருட்டா இருக்கிறதுனால அந்த முகம் தெரியலையே தவிர அவங்க நம்ம சாப்பிடுற மாதிரி தான் அவங்க சாப்பிடுறாங்க அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
நல்ல வயிறு நிறைய சாப்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பட்டினியா இருக்கிறாங்க. ஆனால் அவர் நினைக்கிறார், என்ன செய்யறார், நம்மளோட இவங்களும் சாப்பிடுகிறார்கள், இப்படி ஒரு தோற்றத்தை உண்டாக்கி அவர் வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகு என்ன செய்யறாங்க, காலையில் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வர்றார். வந்தவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஹிக்கல்லாஹு லைலா, சென்ற இரவு நீங்கள் செய்த அந்த காரியத்தை பார்த்து அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு விட்டான். அல்லாஹ் சிரிக்கிறான், சிரித்தான் தான் சந்தோஷத்தை சொல்றாங்க. அல்லாஹ் வந்து சிரித்து விட்டான், உங்களுக்காகவே ஒரு வசனத்தை அருள் இருக்கிறான் என்று சொல்லி, யூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு எவ்வளவு பெரிய வறுமை இருந்த போதும் தங்களை விட பிறரை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள், இப்படிப்பட்ட மக்களும் இருக்கிறார்கள் என்று இந்த ரெண்டு பேருடைய செயலை பாராட்டுகிற விதமாக ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு என்ன செய்யறாங்க, தகவலை சொல்றாங்க. இது வந்து புகாரியில 3798வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? இந்த ஹதீஸ்ல, புகாரில் உள்ள இந்த ஹதீஸில் இருந்து நம்ம என்ன தெரிகிறோம் என்று கேட்டால், விருந்தாளியா ஒருத்தர் போறார்ல, சாப்பாடு கம்மியா இருந்த காரணத்தினால்தான் அவங்க விளக்கு அணைத்து விட்டு அந்த அந்நியருக்கு முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி நடித்திருக்கிறார்கள். சாப்பாடு நிறைய இருந்துச்சுன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, சேர்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க. சேர்ந்து சாப்பிட்டு இருந்தால் அப்ப அந்த அவர் வந்து இந்த அம்மாவுடைய முகத்தை பார்த்தானே இருப்பார். சாப்பிடும்போது முகத்தை மூடிட்டு சாப்பிட முடியுமா? அப்ப அந்த அம்மா எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் அந்த முகத்தை வந்து அவரும் பார்க்க முடியும், இவரும் பார்க்க, எல்லாரும் பார்க்கிற மாதிரி தானே இருக்கும். அப்ப இது எதனால பார்க்க முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால், வெளிச்சம் இல்லாத காரணத்தினாலதான் பார்க்க முடியல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் விருந்தாளிகள் வருவார்களே ஆனால் அந்த விருந்தாளிகளோடு குடும்பத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களுமே உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய, உபசரிக்கக்கூடிய ஒரு வழக்கம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. இன்றைக்கு பெண்கள் வந்து ஆண்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவது ஒரு பெரிய தவறு மாதிரி நினைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த மாதிரியான ஒரு தன்மை இல்லை. முறையான முறையில் அவங்களுடைய ஆடை அணிந்திருப்பார்களே ஆனால் அவர் அந்நிய ஆண்கள் முன்னாடி சாப்பிடலாம். இப்ப என்ன பிரச்சனை, சும்மா உட்கார்ந்து இருந்தாங்கன்னா கூட ஒரு முகத்துல திரையை போட்டு உட்கார்ந்து இருந்தாங்கன்னு ஒரு வாதம் பண்ண முடியும். சாப்பிடுறது என்று சொன்னால் கண்ணை பொருளை பார்க்கணும், கையில எடுக்கணும், வாய்க்குள்ள சாப்பாடை வைக்கணும். அப்ப அதெல்லாம் செய்வதற்கு முகம் திறந்து வச்சுதான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்ப முகம் சாப்பிட்டார்கள் என்று வருவதிலிருந்து விளக்கு அணைத்ததனால் அவங்க சாப்பிடுற மாதிரி சைகை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. விளக்கு அணைக்காமல் இருந்தால் அந்த பெண்ணு சாப்பிடுவதை அந்த அவர் பார்த்திருப்பாரு. அப்ப முகம் தெரிந்திருக்கிறது. இதை வந்து அல்லாஹ் வந்து இறைவனுக்கு தெரியுமா இல்லையா? இவங்க நல்லது செய்ய போறோம்னு போய் இந்த மாதிரி செஞ்சு விட்டா நல்லா கண்டிச்சானா பாராட்டினானா? இதுல இருந்து இப்படி ஒரு சட்டம் எடுக்க வழி இருக்கும்போது இது தவறாக இருக்குமே. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில விட்டு போனோன்னு சிரிக்கா செஞ்சிருப்பாங்க. நீ என்ன வேலை செஞ்ச, நல்ல வேலைக்கு வெளிச்சம் இல்லாம போச்சு, வெளிச்சம் மட்டும் இருந்தா என்ன ஆயிருக்கும், மார்க்க சட்டத்தை பேணிட்டு மீறிட்டியே என்று கண்டிச்சுல இருக்கணும். அப்ப சிரிச்சு சந்தோஷப்பட்டு அழகான வேலையை செஞ்சிருப்பான்னு கேட்கறாங்கன்னு சொன்னா எதெல்லாம் அழகான வேலை? கூட்டாக உட்கார்ந்து பரிமாறுவது, சாப்பிடுவது எல்லாமே அழகான வேலை தான். அப்ப மார்க்கத்துல ஒரு அழகான வேலையாக இது சொல்லப்பட்டிருக்கும் பொழுது முகத்தை மறைக்கணும் எங்க இருந்து எடுத்தாங்க இவங்க?
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாருக்கு மட்டும் சொல்லப்பட்ட சட்டத்தை அனைவருக்கும் பொருத்தியதுதான் இந்த தவறான கருத்து மக்கள்கிட்ட பரவ ஒரு காரணம் என்பதை இதிலிருந்து நம்ம விலகிக் கொள்ளலாம். அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயுடைய சகோதரி அஸ்மா அவர்கள் வந்து ஜுபைர் அவர்களை வந்து இணைஞ்சிருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஜுபைருடைய மனைவி, அபூபக்கருடைய மகள். அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நான் வந்து என் கணவருக்கு சொந்தமான தோட்டத்திலிருந்து அங்க உள்ள பேரிச்சங்கொட்டைகள்லாம் தலையில சுமந்து கொண்டு நான் வருவேன். இங்கே இருந்து அங்க போய் அது வந்து ஒரு பர்சக தொலைவில் இருக்கிறது, அவ்வளவு பெரிய தொலைவில் இருக்கிற இடத்துக்கு நான் போய் தலையில சுமந்து கொண்டு வருவேன். ஒரு நாள் வரும் பொழுது என் தலையில வந்து அந்த பேரிச்சங்கொட்டைகளை வைத்துக் கொண்டு வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களோட சகாபாக்களையும் நான் பார்க்கிறேன். அப்படி வந்துகிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த பக்கம் வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஃபதஆலி, அஸ்மாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒட்டகத்தை படுக்க வைப்பதற்காக வேண்டி இஹ் இஹ்ன்னு சொல்லுவாங்க. ஒட்டகம் உட்கார்ந்துரும் உடனே அந்த ஒட்டகத்தை உட்கார வைத்து பின்னாடி அந்த மனைவியுடைய சகோதரி தானே பின்னாடி ஏறிக்கொள்ள சொல்றாங்க. பின்னாடி ஏறிக்கிறேன்னா இந்த மாதிரி மோட்டார் பைக்கில் பின்னாடி அப்படின்னு நினைச்சுக்கிற கூடாது. அது பின்னாடினா பெட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. பெண்களுக்காக வேண்டி நினைச்சிருவாங்க, ஒட்டகத்துல வந்து தனியா ஏத்திக்கிட்டு போனாலும் அவங்க டச் ஆக மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, அப்படியான ஒரு அமைப்பு. அந்த பெண்கள்னால அப்படிதான் ஏத்திக்கிட்டு போவாங்க. அந்த அவங்களை ஏற்றி வைப்பதற்காக சொல்லும் பொழுது நான் வந்து வெக்கப்பட்டேன், நான் ஏற மறுத்துட்டேன், என் கணவர் ரொம்ப ரோசக்காரர், அதனால இதெல்லாம் ஏன் அப்படி ஏறி வந்தேன்னு கேட்பாரு, அதனால நான் மறுத்துட்டேன்னு யார் சொல்றா, அஸ்மா சொல்றாங்க. இது வந்து புகாரியில 5224வது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இதுல என்ன தெரிகிறது, அவங்க தலையில ஒன்றை வைத்து சுமந்து கொண்டு வரும் பொழுது முகத்தையெல்லாம் மூடிக்கொண்டு இப்படி வந்தாங்கன்னு வைங்க, அஸ்மாண்ட ரசூல்லா கண்டுபிடிக்க இயலுமா? கண்டுபிடிச்சு ஒட்டகத்தை நிப்பாட்ட இயலுமா? பின்னாடி ஏறிக்கன்னு சொல்ல இயலுமா? அவ முகம் தெரிய போய் தான் சொல்றாங்க. முகம் ரசூல்லாக்கு மட்டுமா தெரிஞ்சிருக்கு, கூட ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ரசூல்லா மட்டும் பார்க்கும்போது மட்டும் கிடையாது, ரசூல்லா இருந்தா பார்க்க கூடாது, அந்நியர் தான். அந்த பெண்ணை இப்ப மனைவியுடைய சகோதரி வந்து ஹிஜாபை பேண வேண்டிய உறவு தான். அப்படிங்கிற உறவுல இருக்கும் பொழுது அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கவும் செய்யறாங்க. அவங்களோட சகாபாக்களும் இருந்திருக்கிறார்கள் தான் வருது. அன்சார்கள் ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். ஒரு கூட்டமாக இருக்கும் பொழுது இந்த அம்மாவை பார்த்து அஸ்மான்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க முகம் தெரிந்து இருக்கிறது, முகத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். முகம் தெரிய ஒரு ஆடை அணிந்திருந்தார்கள் விளங்குதா இல்லையா? இப்படி ஏராளமான ஆதாரங்கள். முகத்தை பெண்கள் மறைக்காமல் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் மாத்திரம் தான் நெஞ்சாங்க, முகத்தை மறைக்கக்கூடியவர்களா இருந்தார்கள், மற்றவங்க மறைக்கக்கூடியவர்களா இல்ல என்பதற்கு அதான் சட்டம், அதுதான் அல்லாஹ்வுடைய ஆர்டர். முஸ்லிம்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தில் ஒரே மாதிரியான சட்டம் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாருக்கு ஒரு சட்டம், மனைவி அல்லாத மற்ற மூமினான கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய மூமினான பெண்களுக்கு ஒரு சட்டம் என்றுதான் இருந்திருக்கிறது என்பதற்கு இதுவும் ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு hadees ல வந்து ஒரு பெண் கபர்ஸ்தான் கிட்ட அழுதுட்டு இருப்பாங்க. என்ன மாணவன் என் பிள்ளை இறந்து போயிட்டாருங்கிறதுக்காக அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாயிருமா, பொறுமை தான் நல்லதுன்னு. அப்ப அந்த அம்மா என்ன செய்யும், உன் வேலையை பார்த்துட்டு போயான்றோம். அதுக்கு தெரியல, ரசூல்லான்னு தெரியல. எனக்கு வந்த துன்பம் உனக்கு வந்தா நீ இப்படி பேசுவியா அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனோன்னு அந்த அம்மாட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரமா யார்கிட்ட பேசுற நீ அப்படின்னு சொன்ன உடனே பதறி அடிச்சுட்டு அந்த அம்மா எங்க வருது, ரசூல்லாட்ட வருது. நான் யார்கிட்ட தெரியாம பேசிட்டேன் போவேன் அப்படின்னு சொல்லி விவரம் சொல்றாங்கன்னு வைங்களேன். இதை பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி ஒரு அம்மா வந்துங்கிற அளவுக்கு hadees ல இருக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள்கிட்ட சொல்றாங்க, தாரிஃபீன ஃபுலானத்தன், அந்த ஆள் யாருன்னு தெரியுமா? ஒரு பெண்ணை பார்த்து கேட்கறாங்க. காலத்து நாம் ஒரு பெண்ணை சுட்டி காட்டி, அதோ அந்த அம்மா இருக்குத, அந்த அம்மா யாருன்னு தெரியுமான்னு கேட்கறாங்க அனசு. இவங்க சொல்லுவாங்க, அந்த அவங்க குடும்பத்து பெண் சொல்லுவாங்க, ஆமா தெரியும்பாங்க. உனக்கு தெரிஞ்ச யாருன்னு தான் தெரியும், எனக்கு அதை விட கூட விவரம் தெரியும். என்ன தெரியுமா, இந்த அம்மா தான் கபருக்கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சு, ரசூல்லா வந்து கண்டிச்சாங்க, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு போனுச்சு, அந்த அம்மாவாக்கு இந்த அம்மான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அடையாளம் காட்டுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபருக்கிட்ட நின்று அழுதுகிட்டு இருக்கிற பெண்ணை பார்த்து சொல்லும் பொழுது அந்த பெண் இவர்தான் என்று அனசு அடையாளம் கண்டு, இன்னொரு தடவை பிற்காலத்தில் அந்த பெண்ணை அடையாளம் கண்டு தன்னுடைய குடும்பத்தாருக்கு அறிமுகப்படுத்துறார் என்று சொன்னால், முகத்தை மூடிக்கிட்டு இருக்கல தெளிவா தெரியுதுங்க. ஒரு குழந்தை பெண்ணை பார்த்து அழுவாதன்னு சொன்னாங்க ரசூல், அவ்வளவுதான் hadees ல வருது. இவருடைய இந்த hadees ல என்ன வருதுன்னா, புகாரில 7154வது hadees ல அந்த பெண் யார் என்பதை இவர் பார்த்திருக்கிறார். பார்த்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பெண்ணை ரோட்ல போற எங்க நின்று பார்த்து காட்டி விட்டு, இந்த பெண் யாருன்னு தெரியுமா உனக்கு, இந்த பெண்ணு தான் ஒரு நாள் அழுதுகிட்டு இருந்துச்சு. இதுல என்ன நீங்க வழங்குறீங்க? அறிவுள்ள ஒரு மனிதன் என்ன வழங்கணும்? அந்த பெண்ணை அவர் அறிந்திருக்கிறார்னு வழங்கணும். எப்படி அறிந்திருக்காருன்னு வழங்க முடியும்? முகத்தை பார்த்திருக்காருன்னு வழங்க முடியும். முகத்தை பார்த்து அப்பவும் பார்த்து இப்பவும் பார்த்திருக்கிறார். முதல் ஒருக்காவும் பார்க்கிறார், ரசூல்லா திட்டும் போதும் பார்க்கிறாரு. பிறகு வந்து பிற்காலத்துல அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தும் போதும் பார்க்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெண்கள் முகத்தை மறைத்தல் என்கிற ஒரு டாபிக் இருக்கவே இல்லை. ஒன்னு ரெண்டு செய்தி அவர் காட்டினார்களே ஆனால் அதுகளெல்லாம் என்னவா இருக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்குமே தவிர பொதுவானதாக இருக்கவே இருக்காது. இதுதான் அடிப்படையான விஷயம். அப்ப நம்ம முகத்தை மறைத்தல் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம தவற வழங்கிட்டோமா இல்லையா? இதுல என்ன நம்ம பார்க்கணும்? இதெல்லாம் மார்க்க சட்டப்படி கூடாதுன்னு வழங்குறதா என்ன? எல்லா பெண்களும் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு பெண்ணையாவது பார்த்து நீ ஏன் முகத்தை மறைக்கலன்னு ரசூல்லா கேட்டாங்க, நீ இடம் பெறல. முகத்தை மறைக்கிறது என்பது ஒரு சட்டமா இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலை இவ்வளவு பெண்கள் வந்து கேள்வி கேட்டு பலர் நடந்திருக்குத, ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது நீ என்ன முகத்தை திறந்து கொண்டு ஒரு சபையில வந்து நிற்கிறாய், பெருநாள்ல கேட்கல, பொது சபையில் கேட்கல, தனியா கேள்வி கேட்கல, மூளை கண்டிக்கும் போது கேட்கல, இப்னு மசூத் மனைவி ஜைனபு அதை பத்தி கேட்கல. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது எதுக்கு முகத்தை திறந்து போட்டு நிக்கிறீங்க எல்லாரும் கேட்டாங்களா? மார்க்கத்தில் ஒரு கட்டளையா இருந்தா அப்படி ஒரு பெண்ணை பார்த்தே இருக்க மாட்டார்களா? பார்த்து இருந்தா அதை கேட்காம இருக்க மாட்டார்களா? அப்படி பார்க்கவே முடியல. அப்ப நம்ம அந்த உமர் ரலியல்லாஹுடைய கேட்ட உங்கள் மனைவிமார்களுக்கு தனி சட்டம் போடுங்க என்று கேட்டது, ரசூலுல்லாஹ் வீட்டுல உட்கார்ந்துட்டு அந்த ஆள் அரட்டடிச்சு உட்கார்ந்து இருந்தது, அந்த நேரத்தில் அந்த ஆயத்து இறங்குறது, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார் புயூத்த நபி, நபியின் வீடுகள் அப்படின்ற அந்த வசனத்தில் சொல்லப்படுவது, இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் முகத்தை மறைத்தல் என்பது ஒன்று இருக்கிறது. அது நபியின் மனைவிமாருக்கு மட்டும்தான் இருக்கிறது. நபியின் மனைவிமார் அல்லாதவர்கள் முகத்தை மறைக்காமல் தான் இருக்க வேண்டும். அவர்கள் அறியப்பட வேண்டும். யார் என்று அறியப்படுவது அவசியம் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் இவங்க செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய ஆயிஷா நாயகி செஞ்சா நம்ம பின்பற்றக்கூடாதா? அதுல கூட ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க.